பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நிறைய உறவுகள், கிராம பகுதியில் வசிக்கக்கூடிய உறவுகள் நம்மக்கிட்ட தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு ஊராட்சி மன்றம் தவறு செய்கிறது, ஒரு ஊராட்சி மன்றம் லஞ்சத்திலும் ஊழலிலும் திளைத்து போயிருக்கிறது, இப்படிப்பட்ட ஊராட்சி மன்றத்தை சரி செய்யணும், அப்படி இல்லைன்னா பனிஷ் பண்ணணும், இதற்கு என்ன செய்வது, ஊராட்சி மன்றத்தில் நடக்கக்கூடிய முறைகேடுகள் தவறுகளை தடுத்து நிறுத்துவதற்கு வழிகள் இருக்கிறதா, இது போன்ற பல கேள்விகளை உறவுகள் கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். ஊராட்சி மன்றம், ஒரு கிராம ஊராட்சி மன்றம் சுற்றி இருக்கக்கூடிய அது சம்பந்தப்பட்ட கிராமங்களுக்கு ஒரு முதுகெலும்பு மாதிரி. அந்த ஊராட்சி மன்றத்தில் தலைவராய் வந்து இருக்கக்கூடியவங்க மிக திறன்பட செயல்பட்டால் அந்த கிராம ஊராட்சிகளை வளர்ச்சி பாதைக்கு நேராக எங்கேயோ கொண்டு போய் நிறுத்திவிட முடியும். அதற்கான எல்லா சட்ட நடைமுறைகளும் அரசு, மத்திய அரசு, மாநில அரசுகளும் பல திட்டங்களை வகுக்கிறது. அதற்கான நிதிகளையும் ஒதுக்கீடு செய்கிறாங்க. கிராம ஊராட்சி பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசி கொண்டு இருக்கிறோம். மூன்றடுக்கு ஊரகத்தில் மூன்றடுக்கு உள்ளாட்சி அமைப்பில் மாவட்ட ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், கிராம ஊராட்சியில் இதில் மாவட்ட ஊராட்சியும் ஊராட்சி ஒன்றியத்திற்குமான தலைவர்களை அந்தந்த வார்டு உறுப்பினர்கள் தேர்வு செய்கிறார்கள். கிராம ஊராட்சி மன்றத்திற்கு மட்டும்தான் கிராம ஊராட்சி தலைவரை மக்கள் வாக்கு செலுத்தி நேரடியாக தேர்வு செய்கிறார்கள். ஏன் இந்த முறை இருக்கிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இந்த கிராம ஊராட்சி தலைவரை இந்த கிராமத்தில் இருக்க மக்களே, அந்த சிற்றூராட்சி மக்களே வாக்கு செலுத்தி தேர்வு செய்யக்கூடிய அளவுக்கு இந்த சட்டத்திற்கான வலிமையை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அப்போ அந்த பதவிக்கான முக்கியத்துவம் எவ்வளோ பெருசு அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டிய தேவை இருக்குது. முதலாவது, இந்த இன்றைக்கு உட்கார்ந்து புலம்பிக் கொண்டிருக்கிற மக்கள் மத்தியில் நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம பேச வேண்டியிருக்கு. என்னன்னா, கிராம ஊராட்சி தலைவர் தவறு செய்கிறார், லஞ்சம் வாங்குகிறார், ஊழல் செய்கிறார், அவரை தண்டிக்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம். அந்த தவறுகளை தடுக்க வேண்டும் என்று நினைப்பதில் தவறு ஏதும் இல்லை. ஆனால் இதே கிராம ஊராட்சியில தலைவராக கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறதும் அந்த ஊராட்சியில் வாழக்கூடிய மக்களாகிய நீங்கள் தான். வாக்கு என்பது ஒரு வலிமையான விஷயம். அந்த வாக்கை எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்றதுதான் முதல் கேள்வி. ஜாதிக்காரனை பார்த்து ஓட்டு போடுறது, எவன் பணம் அதிகம் தரானோ அவனை பார்த்து ஓட்டு போடுறது, சரக்கு வாங்கி கொடுத்தா ஓட்டு போடுறது, இந்த மனநிலையை முதல்ல மக்கள் மத்தியிலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு கிராமம் வளருவதற்கு ஜாதி, மத, பணம் இதெல்லாம் பார்க்காம எவன் ஒருத்தன் நல்லது செய்வானோ அந்த நல்லவனை நிறுத்தி அவனுக்கு வாக்கு செலுத்தி, அல்லது அவனை வந்து அன்ன போஸ்ட்ல தேர்வு செய்து ஊராட்சி மன்ற தலைவராக பதவியில் அமர்த்த வச்சு அதுக்கப்புறம் உங்க ஊரை வளர்ச்சி பாதைக்கு நேராக நீங்கள் நகர்த்துவீர்கள் என்று சொன்னால் அது சரியானது. இப்ப வாக்கை வந்து தவறானவனுக்கு செலுத்தி விட்டால் அந்த தவறானவன் ஆட்சியில வந்து உட்கார்ந்தா அவன் தவறு செய்யதான் செய்வான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை மக்களாகி நீங்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்க, ஓட்டு போட்டுட்டோம், தேர்வு செய்துட்டோம், வந்து உட்கார்ந்துட்டாங்க, இப்ப தப்பு மேல தப்பு பண்றாங்க, நாங்க நினைச்சது வேற, ஆனா இங்க நடக்கிறது வேற, இதற்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவீங்கன்னா, கண்டிப்பா ஒரு ஊராட்சி மன்ற தலைமை தவறு செய்கிறது என்றால் அந்த ஊராட்சி மன்ற தலைமையை தண்டிப்பதற்கு, பனிஷ் பண்ணுவதற்கு சட்டத்துல இடம் இருக்குன்னா கண்டிப்பா இருக்கு. தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பிரிவு இருநூத்தி ஐந்தின் படி கிட்டத்தட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் தவறு செய்தால் அவர்களை தண்டிக்கவோ, அவர்களை சஸ்பெண்ட் செய்யவோ, அல்லது அவர்களிடத்துல ஃபைன் வசூலிக்கவோ, அவர்களோட செக் பவரை கேன்சல் பண்ணவோ முடியும். ஊராட்சிகள் சட்டம், தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பிரிவு இருநூத்தி அஞ்சுல பதிமூன்று உட்பிரிவுகள் இருக்கு. இந்த பதிமூன்று உட்பிரிவுகளையும் மாவட்ட ஆட்சியர், அதாவது கிராம ஊராட்சிகளின் ஆய்வாளர் ஆகிய மாவட்ட ஆட்சியர் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் படுத்த அவருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதுதான் அந்த சட்டம் சொல்லுகிற ஒரு வலிமையான விஷயம். சரி, சட்டத்தில் எழுதப்பட்டிருக்கு, இது போன்று நடந்து கொண்டு இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிறைய இடங்கள்ல ஊராட்சி மன்ற தலைவருடைய செக் பவரை வந்து கேன்சல் பண்ணி மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. நிறைய இடங்கள்ல ஊராட்சி மன்ற தலைவரை பதவியிலிருந்து நீக்கம் கூட செஞ்சிருக்காங்க. ரீசெண்டா சேலம் மாவட்டத்துல ரெண்டு பெண் ஊராட்சி மன்ற தலைவிகளை பதவி நீக்கம் செய்து மாவட்ட ஆட்சியர் கார்மேகம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறார். என்ன காரணத்திற்காக அந்த ரெண்டு ஊராட்சி மன்ற தலைவிகளையும் ஒரு பதவி நீக்கம் செய்தார் அப்படின்னா, ஒன்று எம்ஜி என்ஆர்ஜிஎஸ் பணி நூறு நாள் வேலையில வந்து முறைகேடா ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எப்படின்னா, அவங்களுடைய க மாமனார் இறந்து போயிட்டார். அந்த மாமனார் இறந்து பத்து வருஷமாக அந்த மாமனார் பேர்ல இல்லீகலாக அந்த திட்டத்தின் கீழே அவர் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ரூபா வந்து இல்லீகலாக பெற்றது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல வைக்கப்பட்டு அது ஊர்ஜிதமான உண்மை என்று தெரிய வரும் பட்சத்துல அந்த குற்றத்திற்காக ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை அவர் பதவி நீக்கம் செய்திருக்கிறார். ரெண்டாவது, டெண்டர் எடுத்த முறையில வந்து தவறு செய்திருக்கிறாங்க ஒரு ஊராட்சி மன்ற தலைவி. அந்த ஒரு காரணத்தை வைத்து அவங்க மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டது. ரெண்டாவது, அவங்க ஒரு பெண் ஆஹ் தலைவராக இருக்கிறதுனால அவங்களுடைய கணவர் ஊராட்சி மன்ற வேலைகள்ல வந்து தலையீடு செய்து நிறைய விஷயங்கள் பண்றாங்கிற குற்றச்சாட்டு உண்மை என்ற அடிப்படையில இந்த ரெண்டு பேரையுமே வந்து பதவி நீக்கம் செய்து மாவட்ட ஆட்சியர் கார்மேகம் அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அதுதான் இப்ப ட்ரெண்டிங் நியூஸ். அப்ப நம்ம வாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் தப்பு பண்ணலாம், நம்ம எவனும் கேட்க முடியாதுன்னு நினைக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு ஆங்காங்கே நடக்கக்கூடிய இந்த சம்பவம் என்பது பீதியை கிளப்பி கொண்டுதான் இருக்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தவறுகளை தடுக்க வேண்டும், ஒரு ஊராட்சி மன்றம் சரியா செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு இந்த சம்பவமானது ரொம்ப எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கிறது.
இந்த ஊராட்சி மன்ற தலைவரை எந்த பிரிவை வைத்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நீக்கம் செய்திருக்கிறார்கள் என்றால், இதே தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பிரிவு இருநூத்தி அஞ்சு உட்பிரிவு பதினொன்றின் கீழே தான் மாவட்ட ஆட்சியர் வந்து அவங்களை தகுதி நீக்கம் செய்திருக்கிறாங்க, பதவி நீக்கம் செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆக ஒரு ஊராட்சி மன்ற தலைமை தவறு செய்தால் அந்த தலைமையை தட்டி கேட்க முடியும் அப்படின்னு முதல்ல நம்ம நம்பணும். அதற்கான ஆதாரங்களை முதல்ல சேமிக்கணும். எப்படிங்க இந்த மாதிரி வந்து பதவி நீக்கம் செய்ய வைக்கிறது அப்படின்னு நீங்க கேட்பீங்க அப்படின்னா, முதல்ல நீங்க ஒரு யூனிட்டியா இருக்கணும். ஒரு கிராமத்துல ஒரு பத்து இளைஞர்கள் ஒற்றுமையா இருக்கணும், இல்ல பத்து மக்கள் ஒற்றுமையா இருக்கணும். இந்த ஒற்றுமையா இருந்து உங்க ஏரியா நடக்கக்கூடிய முறைகேடுகளை ஊர்ஜிதமா நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு ஆதாரங்கள் உங்கள்கிட்ட இருக்கணும். நூறு நாள் வேலையில அவங்க தப்பு செய்யறாங்களா, அப்ப எந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு உங்களுக்கு எவிடன்ஸ் வேணும். அந்த எவிடன்ஸை எல்லாம் நீங்க கரெக்ட் பண்ணி ஒரு பத்து பேர் மாவட்ட ஆட்சியர் போய் சந்திச்சு இந்த மாதிரி இந்த திட்டத்துல முறைகேடு நடந்திருக்கு, இந்த என் எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் பணியில உங்க முறைகேடு பண்ணியிருக்காங்க, இல்லை ஒரு பள்ளிக்கூடம் கட்டினதுல இந்த மாதிரி முறைகேடு பண்ணியிருக்காங்க, இல்லை ரோடு போட்டதுல இந்த மாதிரி முறைகேடு பண்ணி பண்ணியிருக்காங்க, இல்லை அவங்க கணவர் வந்து இந்த மாதிரி ஒரு பெண் தலைவராக இருக்கக்கூடிய கணவரோ மகனோ மாமனாரோ உள்ள வந்து உட்கார்ந்து இந்த மாதிரி அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க, இதை நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு ஆதாரங்கள் தேவை. இந்த ஆதாரங்களை பின்பற்றி உங்க கிராம ஊராட்சி தவறு செய்தால் அந்த தவறை இது மாவட்ட அந்த தவறு மீது மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்க பத்து பேர் போய் என்ன செய்யலாம், நேரடியாக மாவட்ட ஆட்சியர் சந்தித்து மனு கொடுத்து பதவி நீக்கம் செய்வதற்கு கோர முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அது பதவி நீக்கம் மட்டும் தண்டனை அல்ல, அதாவது சஸ்பெண்ட் செய்வது, பதவியிலிருந்து கொஞ்ச நாள் சஸ்பெண்ட் பண்ணி வைக்கிறதும் தண்டனை தான், அவங்களுக்கு பெனால்ட்டி ஃபைன் அடிக்கிறதும் தண்டனை தான். ஸோ இது போன்ற பல தண்டனைகளை வந்து ஊராட்சி மன்றத்துக்கு விதிக்க முடியும், அவங்களோட செக் பவரை கேன்சல் பண்ணி வைக்க முடியும். இதை வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜெனரேஷன் நீங்கள் கருத்தில் கொள்ளும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ வெளியிடுவதன் நோக்கம் என்னன்னா, மக்களும் இந்த சட்டம் ஓ செயல்படுது, இது லைவ்ல தான் இருக்கு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் அதிகாரத்தில் இருக்கிறவங்க நம்மளை யாரும் என்ன பண்ண முடியாது, நம்ம நம்ம வச்சாதாண்டா சட்டம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த செய்தி கொஞ்சம் அச்சத்தை ஏற்படுத்துறதுக்கு நாம வந்து இந்த வீடியோவை வெளியிடுகிறோம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கு போய் நினைச்சுன்னா மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்லது உறவுகள் வேற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.